Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி தரிசிக்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க, இந்த கோவிலுக்கு நம்ம போய் சூப்பராக ஸ்ரீ ரங்கநாதரை தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோவிலை பற்றின சிறப்புகளும் இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு எல்லாமே பார்க்கலாம். அது மாதிரி இந்த கோவில் கோபுரம் அழகு, அது ரசிக்கிறதுக்கே நமக்கு டைம் பத்தாது, அவ்வளோ அழகாக இருக்கும். அத்தனை பேரும் சுவாமி தரிசிக்க போகிறதுக்கு முன்னாடியும் போயிட்டு வந்து அந்த கோபுரத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ ஆவலாக இருப்பாங்க. நமக்கு மட்டும் இல்லாமல் போயிட போகுது. வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் டைமிங் என்ன, கூட்டம் எப்படி இருக்குது, மற்றதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, நானும் மதியானமும் ரெடி ஆயாச்சு, வாங்க போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கோம். ஸ்ரீரங்கத்தில் நம்ம ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இங்கே இருக்கிறது மணியை தான் உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்கிறது கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். நம்ம சோளிங்கர் போகும்போது நம்ம கூட வந்திருந்தார். ஸோ நம்ம திரும்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம கூட இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் அவரை மீட் பண்ணியிருக்கோம். இவர் கூட சேர்ந்து கோவிலை போய் தரிசனம் பண்ணலாம். வாங்க, எப்படி இருக்கீங்க? சூப்பர், வாங்க போகலாம். நல்ல மழை, லைட்டாக இப்போ சாரல். அதோட vlog ஸ்ரீரங்கத்தில் நூற்றி எட்டு திவ்யதேசத்தில் முதல் திவ்ய தேசத்தில். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு அற்புதமான ஒரு மழை. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இந்த கோவிலை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் தலைவரில் சொல்கிறேன், வாங்க கேட்கலாம்.
ஸ்ரீரங்கம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசம். இக்கோவிலுடைய சிறப்பு நம்ம பார்க்கும்பொழுது கோவில் பெரிய கோவில், பெருமாள் பெரிய பெருமாள், தாயார் பெரிய தாயார், மண்டபம் பெரிய மண்டபம் அப்படின்னு இக்கோவில் எல்லாமே பெரியது பெரியது பெரியது. ஒவ்வொரு விமானமும், அதுவும் இந்த ராஜ கோபுரம், அந்த விமானத்தை நம்ம பார்க்கும் போது நம்ம அறியாம உடம்பு சிலிர்த்து போகும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் ஸ்தலம். பத்து ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஒரே ஸ்தலம் அதுதான் ஸ்ரீரங்கம். இங்க இருக்கக்கூடிய பெருமாள் அவருக்கு ரங்கநாதன், ரங்கராஜன் எப்படி ஒண்ணு அழைக்கலாம். ரொம்பவே ஸ்வீட்டா இருக்குல்ல. பெருமாளும் அப்படிதான். இங்க பார்த்தேன்னா ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், தாயார் ரங்கநாயகி தாயார், கோலம் சைன திருக்கோலம். இங்க பெருமாள் வேறு எங்கும் இல்லாத மாதிரி தெற்கு நோக்கி திருமுக மண்டலத்தை நமக்கு காட்சியளிக்கிறார்.
ஏன் அவர் தெற்கு நோக்கி திருமுக மண்டலத்தை காட்சியளிக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். இந்த பெருமாள் இங்கு எப்படி வந்தாருன்றத முதல்ல பார்க்கலாம். வடதுர காவேரியும் தென்துருவ காவேரிக்கு இடையில சயனித்துக் கொண்டு இருக்கிறார் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். வாங்க இந்த கோவிலை பத்தி சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். இந்த ரங்கநாத பெருமாள் சுயம்புவாக உருவானவர். அதுவும் பிரணவக்கார விமானத்தோடு சயன திருக்கோலத்தில் உருவானவர். உருவான காலத்தில் இருந்து பிரம்மாவின் சத்திலோகத்தில் தான் இருக்கிறார். பிரம்மா தினமும் அவருக்கு ஆராதனை செய்த பெருமாள். அயோத்தி பட்டணத்தில் சூரியனின் வம்சாவளியான இக்ஷ்வாகு என்ற ராஜா, அவருக்கு ஒரு சிறந்த ஒரு சக்தி அவரிடம் இருந்தது. அவரிடம் இருக்கும் அந்த சக்தியை கொண்டு பிரம்மாவின் சக்தி லோகத்துக்கே சென்று பிரம்மாவை சந்தித்து வருவார். அப்பேற்பட்ட சக்தி அந்த ராஜாவுக்கு இருந்தது. ஒரு நாள் சக்தியை கொண்டு பிரம்மாவின் சக்தி லோகத்துக்கு சென்று பிரணவக்கார விமானத்தோடு சைன திருக்கோலத்தில் ஸ்ரீ ரங்கநாதரை தரிசித்த பிறகு பிரம்மனிடம் பிரார்த்திக்கிறார். என்ன பிரார்த்திக்கிறாருன்னா, இந்த உலகத்துல எந்த குற்றமும் குறையும் இல்லை, அனைத்தும் சேமமாக இருக்கிறது. ஆனால் எங்கள் உலகம் நிறைய குற்றங்கள் இருக்கின்றன, சேமமாக இல்லை. தாங்கள் இந்த ரங்கநாத பெருமாளை எனக்கு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா எங்க உலகம் சேமமாகவும் செழிப்பாகவும் இருக்கும், குற்றங்கள் எல்லாம் அனைத்தும் தீரும், எங்ககிட்ட கொடுங்களேன், நாங்க பூஜிக்கிறோம் அப்படின்னு கேட்கிறார் பிரம்மாவிடம். பக்தியோட அந்த பிரம்மாவிடம் கேட்டதுனால பிரம்மன், ராஜா ரொம்ப நல்ல ராஜா, உலகம் நன்னா இருக்கணும்னு கேட்கிறான் அப்படின்றதுனால அவர் ஆராதனை செய்த பெருமாளை அப்படியே அவர் கேட்ட உடனே கொடுத்துட்டார். பக்திக்கு எவ்வளவு முக்கியம் பாருங்க. ஒரு மனுஷன் பக்தியோட கடவுள்கிட்ட நம்ம வணங்கினோம் அப்படின்னா அனைத்தும் கிடைக்கும் என்பதுக்கு இது ஒரு உதாரணம். அந்த ரங்கநாத பெருமாள் இப்போ சக்தி உலகத்தில இருந்து அயோத்தி பட்டணத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. அயோத்தி பட்டணத்துல இவ வம்சாவளி ஒவ்வொருத்தரும் ஆராதனை செய்து பூஜை செய்த பெருமாள் இந்த ரங்கநாதர். அந்த வம்சாவளியில ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தசரத மகாராஜா பூஜித்து ஆராதனை செய்யறாரு. அதன் பிறகு ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை பூஜித்து ஆராதனை செய்கிறார். ஒரு கட்டத்தில் ராவணனை வென்ற ஸ்ரீ ராமபிரான் விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறேதேனும் அவருக்கு தர வேண்டும் என்ற ஆசை அவர் மனதில் தோன்றியது. அதனால் தான் வணங்கி பூஜை செய்து ஆராதனை செய்த ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை விபீஷனுக்கு கொடுக்க முடிவு செய்து விபீஷணனுக்கு தன் வம்சாவளியில் வந்த அந்த ஸ்ரீ ரங்கநாத சுவாமிய அந்த பிரணவக்கார விமானத்தோட விபீஷணனுக்கு கொடுக்கிறார். உன் இலங்கைக்கு ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை நீ எடுத்து சென்று பூஜித்து வழிபடு, ஆராதனை செய் அப்படின்னு ராமபிரான் கொடுக்கிறாரு. ராமபிரபுவின் காலில் விழுந்து ராமபிரபுவை வணங்கி அந்த பிரணவக்கார விமானத்தோட அந்த சைனத்து திருக்கோலத்துல பெருமாள் பள்ளி கொண்டு இருக்காரு. அதை அப்படியே கையில எடுத்துட்டு ஆகாய மார்க்கமாக அவர் பறந்து வரார் இலங்கைக்கு. அப்படி வரும் வேளையில கரெக்டா இப்ப நம்ம இருக்கோமே இந்த இடத்துல வடதுருவ காவேரியும் தென்துருவ காவேரிக்கு இடையில இந்த கரெக்டா இந்த பிரணவக்கார விமானத்தோட அப்படியே கீழே இறங்குறாரு. என்ன காரணம்னு பார்த்தா பங்குனி மாசம் பிரம்ம உற்சவத்துக்கு நாள் வந்தாச்சு. பெருமாள் மேலே இருந்து பறந்து வரும்போதே கீழே பார்த்துக்கிட்டே வந்தாராம். ரொம்பவே நல்லா இருக்கே, அற்புதமா இருக்கே இடம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்தாராம். அதே போல விபீஷணனும் கரெக்டா இறங்கி இங்க வந்து பிரம்மோற்சவம் அந்த ஒன்பது நாளும் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்ததாம். முடிந்தோன்னு கிளம்பணும் இல்லையா, பெருமாள் அங்கிருந்து திரும்பவும் அங்கிருந்து எடுத்துட்டு கிளம்பணும்னு முயற்சிக்கிறானா. பெருமாள் கொஞ்சம் கூட அங்க வந்து அசையலையா. என்னடா அது பெருமாள் இங்கிருந்து அசைய மாட்டேங்கிறாரே, வரமாட்டேங்கிறாரே அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல அங்க விபீஷணனை யாரோ வந்து காலை பிடிச்சுக்கிட்டு ஆஹ் கூப்பிடுற மாதிரியே இருந்துதான். என்னடா விபீஷணன் திரும்பி பார்த்தா தர்மவர்மான்னு ஒரு ராஜா. அவரு விபீஷணன் கேட்கிறாரு, பெருமாள் தான் வரலையே, அவரு தான் இங்கேயே இருக்காரு, பேசாம அவரை இங்கேயே இருந்துட்டு போட்டுமே, நாங்க செவிச்சுக்கிறோமே அப்படின்னு கேட்கிறாராம். இல்ல, இது ஸ்ரீ ராமபிரபு எனக்கு வந்து இலங்கைக்கு கொண்டு போயிட்டு பூஜித்து ஆராதனை செய்ய என சொல்லியிருக்காரு, அப்படி இருக்கிறச்ச எப்படி பெருமாளை இங்கே விட்டுட்டு போறது அப்படின்னு இவர் கேட்டாராம். அதற்கு பேசாம பெருமாளே கேட்கலாம் அப்படின்னு பெருமாளே கேட்கிறச்சே, பெருமாள் இந்த இடமே ரொம்ப நல்லா இருக்கு, நான் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னாராம். அப்போ ஒரே ஒரு வாக்கு கொடுக்கிறாராம் பெருமாள், விபீஷணனுக்காக நான் இங்கிருந்து தெற்கு நோக்கி திருமுக மண்டலம் நமக்கு காட்சி கொடுக்கிறார். அது வந்து விபீஷணனுக்காக. இக்கோவிலில் மொத்தம் ஐம்பத்தி நான்கு சன்னதிகள் உள்ளன. அதுல கோதண்டராமர் சன்னதி பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய கோதண்டராமர், இந்த ராமருடைய கழுத்துல ஸ்ரீ ரங்கநாத சுவாமி வந்து அந்த மார்பிள் இருக்கும், அதை நீங்க பார்க்கலாம். ஏன்னா ஸ்ரீ ராமபிரானுடைய குலதெய்வம் கோவில் இது. அதனால அந்த சன்னதி நீங்க பார்க்கணும், ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து நரசிம்மர் சன்னதி, ராமானுஜ சன்னதி. ராமானுஜ சன்னதி வந்து பார்க்கும்போது இந்த இங்க இந்த ஸ்ரீரங்கத்துல இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் பெருமாளுக்கு எல்லாமே அந்த சட்ட சட்டங்களோடு எல்லாம் கரெக்டா நடக்குது அப்படின்னா அதை ஆரம்பிச்சு வச்சு ரெடி பண்ணி கொடுத்தது எல்லாமே யாருன்னா ராமானுஜர் தான். ஸோ அவருடைய சன்னதி நீங்க போய் பார்க்கணும். அங்க என்ன விசேஷம்னா அப்படியே தத்துருவமாக நம்ம எப்படி இப்ப இன்னைக்கு இருக்கோமோ அதே போல அமைந்திருப்பது ரொம்பவே சிறப்பு. அங்க இருக்க ராமானுஜர் வந்து அவர் நம்ம அப்படியே பார்க்கிற போலவே இருக்கும். அவர் அவர் முன்னாடி உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நீங்க ராமானுஜர் சன்னதிக்கு போயிட்டு ராமானுஜர் சேவிச்சுட்டு அவருக்கு மேல ஒரு பத்து நிமிஷம் நீங்க தியானத்துல இருங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி. எல்லோருக்கும் ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை தினமுமே தரிசிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஸ்ரீரங்கம் வரணுன்றது அப்படி ஒரு கொள்ள பிரியமா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தினமுமே எழுந்த உடனே காலையில ஸ்ரீரங்கம் எந்த திசை நோக்கி இருக்கோ அதுல ஒரு நாலடி நம்ம எடுத்து வைக்கணுமா நம்ம ரூம்குள்ளேயே. அப்படி எடுத்து வச்சோம் அப்படின்னா சீக்கிரத்துல நம்ம அடிக்கடி ஸ்ரீரங்கம் போறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு வரும் அப்படின்றாங்க. கடைபிடிச்சு பார்ப்போம். இக்கோவிலுடைய ஆஹ் நடை திறப்புன்னு பாக்குறச்ச காலையில விஸ்வரூப தரிசனம் மிக முக்கியமானது. காத்தால அஞ்சரை மணிக்கெல்லாம் நீங்க போய் அந்த லைன்ல நின்னுட்டீங்கன்னா சுவாமியை நீங்க விஸ்வரூப தரிசனம் பார்க்கலாம். ரொம்பவே அற்புதமா இருக்கும். வெள்ளை குதிரை ஒரு பக்கம் வந்திருக்கும், இந்த பக்கம் யானை வந்திருக்கும். அவங்க ரெண்டு பேரும் தான் முதல்ல போவாங்க. அதன் பிறகு அது விஸ்வரூப தரிசனம் பார்க்கறச்ச பெருமாள் அப்படி இருப்பார். கண்கொள்ளா காட்சி காத்தால விஸ்வரூப தரிசனம் பார்க்கறது. ஸோ முடிஞ்சா அந்த டைம்ல போய் பாருங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஏழரை மணி வரைக்கும் வந்து நம்மளை தரிசனம் பண்றதுக்கு நமக்கு டைம் இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன ஒரு பிரேக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன்பதரை மணிக்கு திருப்பியும் நட திறக்கப்படுது. மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம தரிசனம் பண்றதுக்கான நேரம் அது. அதன் பிறகு மதியம் இரண்டு முப்பது மணி அளவுல திருப்பி நமக்கு தரிசனம் பண்ற டைம் கொடுக்குறாங்க. அது மாலை ஆறு முப்பது வரைக்கும் நம்ம தரிசனம் பண்ணலாம். அதன் பிறகு ஒரு சின்ன பிரேக் கொடுத்துட்டு மீண்டும் ஒரு ஏழு மணிக்கு திருப்பி நமக்கு தரிசனம் டைம் ஆரம்பமாகுது. இரவு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம தரிசனம் பார்க்கலாம். சரிங்களா? மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப நம்ம சக்கரத்தலைவர் சன்னதிக்கு போயிட்டு இருக்கோம். இந்த கோவில இருக்கும் போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு எனக்கு. அது சொல்ல வார்த்தை இல்லை. உங்களுக்கும் அப்படிதான் இருக்குமான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
சக்கரத்தாழ்வாரை சூப்பராக தரிசனம் பண்ணோம், வேறு லெவலில் இருக்குது.
பரமபத வாசல் ஸ்ரீரங்கத்துல மிக முக்கியமானது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த சொர்க்க வாசல் இங்க திறப்பா அவ்வளோ பேர் காத்திருப்போம் இந்த இது இந்த ஒரு நிகழ்வுக்காக. ஒரு அற்புதமான ஒரு விசேஷம் இது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த வருஷம் இக்கோவில நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸ்ரீ ரங்கநாத சுவாமி கிட்டேயே நம்ம விட்டுடுவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாத சுவாமியை சூப்பராக தரிசனம் முடித்தோம். இந்த கோவிலை பற்றின சிறப்பு விஷயங்களும் இந்த கோவிலை பற்றின ஸ்தல வரலாறுன்னு நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுட்டுங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். ப்ளீஸ் என்ன சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த vlogல பார்க்கலாம். See you, bye bye.